நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் மைய முடிவின்படி தமிழக முதல்வர் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி தருமாறு வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அனைத்து ஊழியர்கள் சார்பில் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் பிரபாவதி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் வில்வநாதன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் வரையறுக்கப்பட்ட பயன் தரும் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணி ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது வழங்கிட வேண்டும், மருத்துவப்படி ரூபாய் முன்னூறு வழங்கிட வேண்டும், ஈம சடங்கு தொகை இருபத்தைந்து ஆயிரம் வழங்கிட வேண்டும், அகவிலைப்படி மாதந்தோறும் ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் வழங்கிட வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் சுதாகர்.
எங்கள் பின்னே ஆயிரம் ஆயிரம் ஊழியர்கள் இருக்கின்றார், ஊழியர்கள் இருக்கின்றார். தமிழக அரசே, தமிழக அரசே, சத்துணவு அங்கன்வாடி ஊழியரின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்ற போராடுகின்ற ஆயிரம் கரங்கள், ஆயிரம் கரங்கள் இருக்கின்ற நிறைவேற்றிட வேண்டும் என்றோம் நிறைவேற்ற வேண்டுகிறோம். நிறைவேற்றாவிட்டாலும் தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களது போராட்டங்கள் தொடரும் என்று தொடரும் என்று எச்சரிக்கை விடுக்கின்றோம். தமிழக அரசே.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.